அற்புத குழந்தை இயேசுவே, உமது உண்மையின் ஒளியால் எங்கள் இதயத்தின் இருளை ஓட்டும், வறுமையை ஒழிக்கும் கொடை வள்ளலாகிய குழந்தை இயேசுவே, நீர் தூய்மையும் அன்பும் நிறைந்தவர். உம்முடைய குழந்தைமையின் எளிமையை எங்களுக்கும் கொடுத்தருளும். எங்கள் இதயம் உம்மை போல தூய்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கட்டும். எங்கள் எண்ணங்கள் அனைத்தும் நல்லதாக இருக்கட்டும். எங்கள் மனதில் இருக்கும் கோபத்தையும் பொறாமையையும் வெறுப்பையும் நீக்கி உம்முடைய அன்பால் நிரப்பியருளும். குழந்தை இயேசுவே, எங்கள் குடும்பத்தை உம் அன்பால் ஆசீர்வதியும். எங்கள் குழந்தைகள் உம்மை போல் கீழ்ப்படிதலுடனும் அன்பாகவும் வளரட்டும். அவர்கள் தங்கள் பெற்றோரை மதிக்கவும் கடவுளை நேசிக்கவும் கற்றுக்கொள்ளட்டும். எங்கள் வீட்டில் சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்திருக்கட்டும். கணவன் மனைவி இடையே புரிதலும் பொறுமையும் இருக்கட்டும். எங்கள் வீடு சிறிய பெத்லகேம் போல் உம் அமைதி நிறைந்த இடமாக இருக்கட்டும். இயேசுவே, எங்கள் தினசரி பிரச்சினைகளுக்கு தீர்வு தந்தருளும். வேலையில் வரும் சிரமங்களையும் பொருளாதார கஷ்டங்களையும் நீக்கியருளும். உம்முடைய தெய்வீக பராமரிப்பால் எங்களுக்கு தேவையான எல்லாம் கிடைக்கட்டும். வறுமையை ஒழிக்கும் கொடை வள்ளலே, எங்கள் குறைகளை நிரப்பியருளும். எங்கள் கைகளின் உழைப்பு வீணாகாமல் நல்ல பலனை தரட்டும். இயேசுவே, எங்கள் மனதில் இருக்கும் பயத்தை விரட்டியடியும். இரவு நேரத்தில் எங்களை அமைதியான தூக்கத்தில் வைத்திரும். கெட்ட கனவுகளையும் தீய எண்ணங்களையும் விலக்கியருளும். காலையில் நாங்கள் எழும்போது புதிய நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் எழுந்திருக்க கிருபை செய்யும். ஒவ்வொரு நாளும் உம்முடைய அன்பை உணர்ந்து வாழ உதவியருளும். இயேசுவே, உமது உண்மையின் ஒளியால் எங்கள் வாழ்க்கையின் இருளை ஓட்டியருளும். எங்கள் வழியில் வரும் எல்லா தடைகளையும் அகற்றியருளும். எங்களுக்கு எதிராக செயல்படுபவர்களின் மனம் மாறட்டும். நாங்கள் எல்லோருடனும் அமைதியாக வாழ வழி செய்தருளும். எங்கள் வாழ்க்கை மற்றவர்களுக்கு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கட்டும். குழந்தை இயேசுவே, எங்கள் இதயத்தில் உம் அன்பு எப்போதும் நிலைத்திருக்கட்டும். நாங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் உம்முடைய வழிகாட்டுதல் இருக்கட்டும். எங்கள் வார்த்தைகள் மற்றவர்களுக்கு ஆறுதலாக இருக்கட்டும். எங்கள் செயல்கள் உமக்கு மகிமையை கொண்டுவரட்டும். நாங்கள் எளிமையிலும் தூய்மையிலும் உம்மை பின்பற்றி வாழ கிருபை செய்யும்.
குழந்தை இயேசு.
ஆமென். இயேசு ஜெபம். அற்புத குழந்தை இயேசுவே, அமைதியற்ற எங்கள் உள்ளங்களில் மேல் உமது கருணை கண்களை திருப்பியருளுமாறு தாழ்ந்து பணிந்து வணங்கி வேண்டுகிறோம்.
இரக்கமே உருவான உம் இனிய இதயம் கனிவோடு எங்கள் செபத்தை ஏற்று உருக்கமாக நாங்கள் வேண்டும் இந்த வரத்தை அளித்தருளும்படி பணிவாக உம்மை இறைஞ்சி வேண்டுகிறோம். எங்களை வாட்டி வதைக்கும் துன்ப துயரங்களையும் வேதனை சோதனைகளையும் நீக்கி உமது குழந்தை திருப்பருவத்தின் பெயரால் எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். அதனால் உமது ஆறுதலையும் ஆதரவையும் பெற்று தந்தையோடும் தூய ஆவியோடும் உம்மை என்றென்றும் நாங்கள் வாழ்த்தி போற்றுவோமாக. நோயாளிகளுக்காக ஜெபம். எங்கள் தந்தையாகிய இறைவா, பாவத்திலிருந்து எங்களை மீட்கவும் துன்பத்திலிருந்து எங்களை விடுவிக்கவும் உம் திருவுளப்படி ஒரு சிறு குழந்தையாக உம் திருமகன் எங்களிடையே தோன்றினார். எல்லா நோயாளிகளுக்காகவும் உம்மை மன்றாடுகிறோம். உமது சித்தப்படி இவர்களின் வேதனையை நீக்கி நோயை குணமாக்கியருளும். உமது இரக்கத்தால் உள்ளத்திலும் உடலிலும் இவர்கள் நலம் பெற்று மீண்டும் உமக்கு நன்றி செலுத்துவார்களாக. தந்தையாகிய உம்மோடும் தூய ஆவியோடும் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்யும் எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனாகிய குழந்தை இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். இரக்கமுள்ள தந்தையே, உம் திருமகனும் எங்கள் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்து தம்மை நாடி வந்த நோயாளிகளின் துயரைக் கண்டு மனமிரங்கினார். நோயாளிகளும் உடல் குறையுற்றவர்களும் தீராத நோயால் துன்புறுவோரும் கனிவான அவரது கரம் தொட்டவுடனே குணமடைந்தனர். இங்கே கூடியிருக்கும் நோயாளிகள் அனைவரையும் அதே அன்பு கரத்தால் தொட்டு குணமாக்க வேண்டுமென்று தாழ்ந்த உள்ளத்தோடு உம்மை மன்றாடுகிறோம். இவர்கள் அனைவரும் உடலிலும் உள்ளத்திலும் முழு நலம் பெற்று உம்மை போற்றி மகிழ்வார்களாக. எங்கள் ஆண்டவராகிய அற்புத குழந்தை இயேசு வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். துன்ப வேளையில் மன்றாட்டு. அற்புத குழந்தை இயேசுவே, எங்களோடு வாழ்வதும் எங்கள் மேல் உமது ஆசியை ஏராளமாக பொழிவதும் உமக்கு மாபெரும் மகிழ்ச்சியே. நம்பிக்கையோடு உம்மை நாடி வரும் பலர் வியப்புக்குரிய வரங்களை உம்மிடமிருந்து பெற்றுள்ளனர். அவர்கள் கேட்ட மன்றாட்டுக்களையும் நிறைவாய் அடைந்துள்ளனர். உமது அற்புத திரு உருவத்திற்கு முன் முழந்தாளிட்டு என் இதயத்தை திறந்து என் விண்ணப்பங்களையும் மன்றாட்டுக்களையும் ஏக்கங்களையும் உம்மிடம் சமர்ப்பிக்கிறேன். அற்புத குழந்தை இயேசுவே, உமது திருவுளப்படி எனக்கு ஆகட்டும். உமது ஞானத்திற்கும் அன்பிற்கும் ஏற்ப என் நன்மைக்காகவே எல்லாவற்றையும் நீர் செய்வீர் என்று நான் அறிவேன்.
இத்துன்ப வேளையிலே எனக்கு ஆறுதலாக இருந்து மகிழ்ச்சியை அளிக்க இரக்கம் கொள்ள வேண்டும் என்று உம்மை நோக்கி பணிவோடு மன்றாடுகிறேன். துன்புறுவோரை தேற்றும் நட்புறவுடைய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உமது இரக்கத்தால் எங்கள் பாவங்களை மன்னிக்கும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்களை திடப்படுத்தும் வல்லமையுடைய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தீமைகளை எல்லாம் அகற்றும் ஆற்றலுடைய அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். நரகத்தை வெல்லும் திறமையுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எங்கள் இதயங்களை கவரும் எழில் வதனமுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உம் கையில் உலகத்தை ஏந்தும் பேராற்றலுள்ள அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆர்வமற்ற எங்கள் உள்ளங்களை உமது அன்பு தீயால் பற்றி எரியச் செய்யும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். எல்லா நன்மைகளாலும் எங்களை நிரப்பும் அற்புத குழந்தை இயேசுவே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். கருணை கூர்ந்து எங்கள் மன்றாட்டை கனிவாய் கேட்டருளும் இயேசுவே. எல்லா தீமையிலிருந்து எங்களை மீட்டருளும் இயேசுவே. எல்லா பாவத்திலுமிருந்தும் அளவற்ற உம் நன்மைக்கு எதிராக எழும் எல்லா அவ நம்பிக்கையிலுமிருந்தும் எங்களை மீட்டருளும் இயேசுவே.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.